السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவினுடைய ஆரம்பத்தில் நாம் அல்லாஹ்வை அஞ்சி நடக்க வேண்டும். அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை முடிந்தவரை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் தடுத்த பாவமான காரியங்களிலிருந்து முற்றாக நாம் விலகி வாழ வேண்டும் என்று இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதை தொடர்ந்து அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அவனுடைய பேரருளின் காரணமாக சில அருள் நிறைந்த இரவுகளை, அருள் நிறைந்த காலங்களை அவனுடைய அடியார்களுக்கு பாக்கியமாக வழங்குகின்றான். சகோதரர்களே, யார் பாக்கியம் பெற்றவர்கள் என்றால் இந்த காலங்களை, இதனுடைய நேரங்களை சரியான முறையில் பயன்படுத்துபவர்கள்தான் மிக பெரும் பாக்கியசாலிகள். அன்பிற்குரிய சகோதரர்களே, புனித ரமதான் மாதத்தினுடைய பெரும்பான்மையான பகுதி இப்போது சென்றுவிட்டது. ரமதான் முழுமையாகவே எங்களை முடிவு சொல்லும் தருணத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, ரமதான் மாதத்தினுடைய மிக சிறப்பான காலமாகிய பிந்திய பத்து நாட்கள் எம்மை வந்தடைந்திருக்கின்றது. சகோதரர்களே, இந்த பத்து நாட்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்களுக்கு விளக்கிச் சொல்கிறார்கள். அன்னை அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிந்திய பத்து வந்துவிட்டால் யஜ்தஹிது ஃபில் அஷ்ரில் அவாஹிரி மாலா யஜ்தஹிது ஃபீ கைரிஹி, ஏனைய காலங்களில் அவர்கள் மேற்கொள்ளாத முயற்சிகளை, ஏனைய காலங்களில் அவர்கள் செய்யாத அந்த உழைப்பை இந்த காலங்களில் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று. சகோதரர்களே, இரவில் வணங்குவது என்பது, இரா காலங்களில் நின்று வணங்குவது என்பது பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் பொது அம்சமாக இருந்தாலும் கூட இந்த ரமதானுடைய பிந்திய பத்தை பொறுத்தவரைக்கும் அவர்களுடைய நிலைமை சற்று வித்தியாசமாக இருக்கும். இதா தஹலல் அஷர், பிந்திய பத்து வந்துவிட்டால் ஷத்த மிஸரா, தன்னுடைய வேஷ்டியை இறுக கட்டிக்கொள்வார்கள். வ அஹ்யா லைலா, இரவை உயிர்ப்பிப்பார்கள். வ ஐகத அஹ்லா, தன் குடும்பத்தவர்களை எழுப்பி விடுவார்கள். சகோதரர்களே, இந்த ஹதீஸினுடைய கருத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய காலங்களில் வணக்கம் செய்பவர்களாக இருந்தாலும் இந்த காலத்தில் மாத்திரம் அவர்களுடைய நிலைமை விசேடமாக இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி விளக்கிச் சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய காலங்களில் செய்யாத முயற்சியை இந்த காலத்தில் செய்வார்கள். அப்படியானால் நபி அவர்களுடைய தொழுகை, அவர்களுடைய இரா வணக்கம், அவர்களுடைய திலாவத், அவர்களுடைய திக்ரு, அவர்களுடைய சதகா, அவர்களுடைய துஆ, இவை அனைத்துமே இந்த இரவுகளை முழுமையாகவே அடைவளைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சகோதரர்களே, மொத்த இரவையும் இவ்வாறு நல்லறங்களின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பார்கள். தன் குடும்பத்தவர்களை எழுப்பி விடுவார்கள். இரவில் தொழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய குடும்பத்தவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுப்பி விடுவார்கள். தனது வேஷ்டியை கட்டிக்கொள்வார்கள் என்றால் நபி அவர்கள் அதிக முயற்சியில் ஈடுபடுவார்கள். பெண்கள் பெண்களை விட்டும் தூரமாகி இருப்பார்கள். இப்படி நபி அவர்களுடைய இந்த நாட்கள் இருக்கும் என்பதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். சகோதரர்களே, இரா வணக்கத்தினுடைய ஒரு பொதுவான சிறப்பை சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இரவில் விழித்தெழும்பி தன்னுடைய மனைவியையும் எழுப்பாட்டி இருவருமாக சேர்ந்து இரண்டு ரகாத்துக்கள் தொழுதால் அவர்கள் அல்லாவை அதிகமாக திக்ரு செய்த ஆண்கள், அல்லாவை அதிகமாக திக்ரு செய்த பெண்கள் என்ற கூட்டத்தில் சேர்ந்து விடுவார்கள். சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த இரவுகளில் அல்லாஹு தாலா மிக பெரும் அருளை வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய பரக்கத்துக்கள் அதிகம் நிறைந்து காணப்படக்கூடிய இரவுகள் தான் இந்த இரவு. இந்த இரவுகளில் அமல் செய்வது மிக பெரும் பாக்கியமிக்கதாகும், மிக பெரும் நன்மைகளை கொண்டதாகும். காரணம், இந்த இரவில்தான் அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் என்ற இரவை வைத்திருக்கிறான். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், இந்த இரவில்தான் மலக்குமார்களும் வானவ தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு உலகத்திற்கு வருகை தருகிறார்கள். சகோதரர்களே, இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் மலக்குமார்களை பொறுத்தவரைக்கும் இந்த இரவில் அதிகமாக வருகை தரக்கூடிய காட்சி இருப்பதைத்தான் அல்லாஹு தாலா எங்களுக்கு தெளிவுபடுத்தி சொல்கிறான் என்று விளக்குகிறார்கள். எனவே மலக்குமார்கள் அதிகமாக இறங்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வரக்கூடிய இந்த இரவில் நடைபெறக்கூடிய இபாதத்களில் அவர்கள் பங்கு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய சபைகளுக்கு சென்று அந்த சபைகளை அப்படியே தங்களுடைய இறக்கைகளால் போர்த்திக் கொள்பவர்களாக இருக்கிறார்கள். இப்படி இந்த இரவில் அதிகமான மலக்குமார்கள் உலகத்திற்கு வந்து உலகத்தாருக்கு சங்கை நடைபெறுகின்றது. சகோதரர்களே, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அரஐத இன் வாஃபக்து லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவை நான் அடைந்து விட்டால் நான் என்ன சொல்ல வேண்டும் அல்லாஹ்வின் தூதரே? நபி அவர்கள் சொல்கிறார்கள், கூலி ஆயிஷா, இப்படி சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபு, யா அல்லாஹ் நீ மன்னிப்பவன், துஹிப்புல் அஃவ, மன்னிப்பை விரும்புபவனாக இருக்கிறாய், ஃபஅஃபு அன்னி, என்னை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியான் இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஆஃபியத்தை, ஈடேற்றத்தை அவன் அடைவதற்காக பிரார்த்திக்கும் பிரார்த்தனையை விட மிக சிறந்த பிரார்த்தனை இருக்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சகோதரர்களே, இந்த நாட்களில் இந்த இரவுகளில் லாபம் அடைபவர்கள், வெற்றி அடைபவர்கள் யாரென்றால் அவர்கள்தான் இந்த இரவுகளில் நின்று வணங்கக்கூடியவர்கள். இந்த இரா காலங்களில் நின்று வணங்கி அதிகமான இபாதத்களை செய்து அல்லாஹ்விடத்தில் நெருக்கம் பெற தேடுபவர்கள்தான் லாபம் அடையக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். தத்தஜாஃபா ஜுனூஹும் அனில் மதாஜி, தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி, படுக்கையை விட்டும் அவர்களுடைய விழாக்கள் எழும்பிவிடும். யத்ஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ, பயத்தாலும் ஆசையோடும் அல்லாஹ்வை பிரார்த்திப்பவர்களாக இருப்பார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு கொடுத்ததை, நாம் அவர்களுக்கு வழங்கியதை செலவு செய்பவர்களாக இருப்பார்கள். ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும், இத்தகைய நல்லடியார்களுக்கு அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கக்கூடிய கண் குளிர்ச்சியான கூலிகளை யாரும் அறிய மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா இரா வணக்கம் செய்யும் மக்களை அவனுடைய அருள் வேதத்தில் சிறப்பித்துச் சொல்கின்றான். சகோதரர்களே, இமாம் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களிடத்தில் வந்து ஒருவர் கேள்வி கேட்கின்றார், இரா வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய மக்களுடைய முகத்தில் ஒரு வெளிச்சத்தை பார்க்கிறோமே, அதற்கு என்ன காரணம் இமாம் அவர்களே என்று கேட்டபோது, லிஅன்னஹும் ஹலௌ பிர்ரஹ்மான், அவர்கள் அல்லாஹ்வோடு தனித்து இருப்பவர்கள். ஃபஃபாத அலைஹிம் மின் நூரிஹி, ஆகவே தன் ஒளியை அவர்களுடைய முகத்தில் அவன் மிளிரச் செய்திருக்கின்றான் என்று இரா வணக்கம் செய்யும் மக்களுடைய சிறப்பை இமாம் அவர்கள் விளக்கிச் சொன்னார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஜப ரப்புனா அஸ்ஸ வஜல்ல மின் ரஜுலைன், இரண்டு மனிதர்களை பார்த்து அல்லாஹு தஆலா ஆச்சரியம் அடைகின்றான். தனது படுக்கையை, தனது குடும்பத்தை, தனது வீட்டை விட்டு அவர் இரா வணக்கத்திற்காக எழும்பி நிற்கின்றார். இவ்வாறு நிற்கக்கூடிய அந்த மனிதனை பார்த்து அல்லாஹு தாலா மலக்குமார்களிடம், ஐ மலாயிகதி, என் மலக்குமார்களே பாருங்கள், உந்துரு இலா அப்தி, என் அடியானை பாருங்கள், தன்னுடைய படுக்கையை விட்டு விட்டான், தன் மனைவி விட்டும் தூரமாகி விட்டான், தன் குடும்பத்தை விட்டும் ஒதுங்கி விட்டான். ரக்பத்தன் ஃபீமா இந்தி, என்னிடம் இருக்கும் கூலியை ஆசை வைத்துதான், வஷஃபகதம் மிம்மா இந்தி, என்னிடம் இருக்கக்கூடிய அருளில் அவனுக்கு ஏற்பட்ட ஆசைதான், அன்புதான் இதற்கு காரணம் என்று அல்லாஹு தாலா பெருமையாக பேசுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, இத்தகைய அந்தஸ்தை மதிப்பை ஒரு மூமின் அடைகிறான் என்று சொன்னால் நிச்சயமாக இது நல்லவர்களான சாலிஹான மனிதர்களுடைய, அல்லாவை நேசிக்கக்கூடிய மக்களுடைய நிலவரம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஆர்வப்படுத்தும் முகமாக மனிதர்களை பார்த்து சொல்கிறார்கள் சஹாபாக்களிடம், ஸல்லூ பில்லைல் வன்னாசு நியாம், மனிதர்கள் தூங்கும் நேரத்தில் நீங்கள் தொழுங்கள், தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம், மிக இலகுவாக சுவனத்தில் நுழைந்து விடுவீர்கள் என்று சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அலா அதுல்லுக அலா அப்வாபில் கைர், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து கேட்டார்கள், முஆதே, நன்மையின் வாயில்களை உனக்கு சொல்லித் தரட்டுமா? அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு பாதுகாப்பாக இருக்கின்றது. வஸ்ஸதகத்து துத்ஃபிஉல் ஹதீஆ, தர்மம் மனிதனுடைய பாவத்தை போக்கக்கூடியதாக இருக்கின்றது. வஸலாத்துர் ரஜுலி மின் ஜௌஃபில் லைல், இன்னும் இரவில் மனிதன் நின்று வணங்குவதும் அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் நன்மைக்குரிய காரியமாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையின் வாயல்களை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எனவே சகோதரர்களே, மூமின்களாகிய நாம் இரா வணக்கத்தில் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். விசேடமாக இந்த பிந்திய பத்தில் பள்ளி வாசல்களில் நடைபெறக்கூடிய ஜமாத்துக்களில் நாம் கலந்து கொண்டு இமாம் அவர்களோடு கடைசி வரைக்கும் நாம் சேர்ந்து தொழுவோம் என்று சொன்னால் அதன் மூலமாக இரா வணக்கத்தினுடைய நன்மையை நாம் அடைந்து கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய இமாமோடு சேர்ந்து அவர் திரும்பி செல்லும் வரைக்கும், அவர் முடிக்கும் வரைக்கும் சேர்ந்து தொழுதுவிட்டு சென்றால் குதிப லஹு கியாமு லைலா, இரவில் நின்று வணங்கிய பாக்கியத்தினை, நன்மையை, கூலியை அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா கொடுத்து விடுவான் என்று சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது குத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது குத்பாவில் நாம் ஞாபகப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு நற்வணக்கம் தான். இந்த காலங்களில் நாம் ஞாபகமூட்ட வேண்டிய ஒரு நல்ல வணக்கம் சகோதரர்களே, இஅ்திகாஃபுடைய அமல். இஅ்திகாஃப் என்றால் என்ன? கத்துஉல் அலாயிக் அனில் ஹலாயிக், படைப்புகளை விட்டும் எங்களுடைய அனைத்து தொடர்புகளையும் நாம் முறித்து கொண்டு எல்லா தொடர்புகளிலிருந்தும் நாம் தூரமாகி முழுமையாக அல்லாஹ்வை வணங்குவதற்கு என்றே அடியான் தன்னை ஒதுக்கிக் கொள்வதாகும். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரமதானுடைய பிந்திய பத்து இரவுகளிலும் நபி ஸல்லல்லாஹு பத்து நாட்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரியும் வரைக்கும் இஅ்திகாஃப் இருந்தார்கள். அவர்களுக்கு பின்பு அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு அவர்களுடைய மனைவிமார்களும் கூட இஅ்திகாஃப் இருப்பவர்களாக இருந்தார்கள். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் செய்த மிக முக்கியமான ஒரு வணக்கம் தான் இஅ்திகாஃப் என்ற இந்த அமல். அல்லாஹ்வை வணங்குவதற்காக, அவனை திக்ர் செய்வதற்காக அல்லாஹ்வுடைய மாளிகையை நோக்கி ஒரு அடியான் வருகை தருவான் என்று சொன்னால் சகோதரர்களே, அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான். அந்த அடியானை பார்த்து அல்லாஹு தாலா மகிழ்ச்சி அடைகின்றான். எந்த அளவுக்கு என்றால் நபி அவர்கள் சொன்னார்கள், விருந்தாளி ஒருவர் வரும்போது, அதுவும் நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு விருந்தாளி வருகை தருகிறார் என்றால் எப்படி நாம் மகிழ்ச்சி அடைவோமோ அப்படி அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்று சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, இமாம் ஜுஹ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்லீம்களுடைய விவகாரம் எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. மரணம் வரைக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த காலத்திலிருந்து விடாது செய்த இந்த இஅ்திகாஃபுடைய வணக்கத்தை இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் விட்டுவிட்டார்கள் என்று சொல்கிறார்கள். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாளிகைகளில் ஏதாவது ஒன்றில் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக உலக சோழிகளில் இருந்து நாம் முழுமையாக விடுபட்டு அல்லாஹ்வுக்காக என்று ஒதுங்கிவிட்டோம் என்று சொன்னால் அதற்குத்தான் இஅ்திகாஃப் என்று சொல்லப்படும். சகோதரர்களே, இந்த இஅ்திகாஃபின் மூலமாக உள்ளத்தில் இருக்கக்கூடிய கரடுகளை, உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசடுகளை அல்லாஹு தாலா போக்கி எங்களுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துபவனாக இருக்கின்றான். இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுடைய காலம் சிறந்த காலம் என்று அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய இந்த சிறப்பான காலம் சிறப்படைவது அந்த காலத்தில் அடியான் செய்யக்கூடிய அதிகமான நல்லமல்களை பொறுத்துதான். எனவே அடியானை அல்லாஹ் அடியான் அல்லாஹ்வை நெருங்கி விடுவான் என்று சொன்னால் அல்லாஹ்வும் தனது அருளின் பக்கம் அவனை நெருக்கிக் கொள்கின்றான். தனது பாசத்தை நேசத்தை அந்த மனிதன் மீது அல்லாஹு தாலா கொட்டக்கூடியவனாக இருக்கின்றான். தீமைகளிலிருந்து அந்த மனிதனை அல்லாஹு தாலா பாதுகாத்து விடுவான். இவ்வாறு அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹு தாலா இப்படியெல்லாம் பாக்கியம் அளிக்கிறான் என்று இமாம் அவர்கள் விளக்கி சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த நல்ல நாட்களை நாம் வீணாக்கி விடாது அதிகமான நல்லமல்கள் செய்து லைலத்துல் கத்ருடைய இரவின் பாக்கியத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹு தாலா எங்கள் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. மூமீன்கள் முஸ்லீம்களுக்காக துஆ செய்து இமாம் அவர்கள் தங்களுடைய ஹுத்பாவை முடித்தார்கள். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு வஸல்லம வ பாரக அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.